ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு ஐப்பசி பௌர்ணமி வருகின்றது. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் முருகப்பெருமானுக்கு இந்த இரண்டு பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் செல்வம் பெருகும். அந்த இரண்டு பொருட்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பௌர்ணமி வழிபாடுல மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்ற ஒரு அற்புதமான பௌர்ணமி அப்படின்னா அது இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. பொதுவாகவே மாதம் மாதம் பௌர்ணமி வரும். ஆனால் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு மட்டும் என்ன அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல மடங்கு நன்மைகளை பலன்களை அள்ளி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் தான் பௌர்ணமி வழிபாடு. இந்த நாளில் நம்ம செய்கின்ற எந்த ஒரு வழிபாடுமே பல மடங்கு நமக்கு நன்மைகளை தரும். நீங்கள் பரிகாரங்கள் செய்தாலும் சரி, இறை வழிபாடு செய்தாலும் சரி, வேண்டுதல்கள் வைத்தாலும் சரி, உங்களுடைய எந்த ஒரு மனக்குறையாக இருந்தாலும் சரி, அது நீங்கி குறைவில்லாத செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி வர இருக்கின்றது. வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த ஐப்பசி பௌர்ணமி. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, அன்றைய தினம் சிவபெருமானுக்கு annabishegam நடத்தப்படக்கூடிய ஒரு நாள் எல்லோருக்குமே தெரியும். இது எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னா, இந்த பௌர்ணமி திதியானது செவ்வாய்க்கிழமை இரவு நேரம் 9:30 ஆரம்பிக்கின்றது. புதன்கிழமை முழு நாளும் நமக்கு பௌர்ணமி வழிபாடு இருக்கின்றது. அப்போ சிவபெருமானுக்கு annabishegam நடைபெறுகின்ற நாள், அதாவது வருகின்ற november 5ஆம் தேதி இந்த ஐப்பசி பௌர்ணமி வழிபாடு நம்ம பண்ணணும். புதன்கிழமை அன்று பண்ணணும். சிவபெருமானே உலக உயிர்கள் அனைத்திற்குமே தந்தையாக இருப்பதனால இந்த நாளில் சிவபெருமானின் லிங்க திருமேனியை முழுவதுமாக அன்னத்தால மூடி அபிஷேகம் செய்வாங்க. சோறுனால மூடி அபிஷேகம் பண்ணிடுவாங்க. அந்த அன்னத்தை பக்தர்கள் எல்லோருக்குமே பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த அன்ன அபிஷேகம், அன்ன அலங்காரம் எல்லாமே செய்துட்டு அந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது, அதாவது அன்ன அபிஷேகம் நீங்கள் தரிசனம் செய்யறதுனால கோடி லிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசனம் செய்த அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியினால தான் சந்திர பகவான் அவருடைய சாபம் முழுமையாக நீங்கி முழு ஒளியையும் பூமியின் மேலே விழச் செய்து முழு பிரகாசத்தோடு அன்றைய தினம் காட்சி தருவதாக ஐதீகம்.
அறிவியல் ரீதியாகவும் சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வந்து பிரகாசிக்கிறதுனால இந்த நாளில் தான் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம எந்த வேண்டுதல்கள் வைத்தாலும் சீக்கிரமாக பலிக்கும். இந்த நாள் sivan உக்கும் மட்டும் இல்லை, முருகப்பெருமானுக்கும் ரொம்ப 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 விசேஷமானது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு இரண்டு பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கி வைத்து படைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நன்மைகளும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், வறுமை நீங்கணும், நோய்கள் நீங்கணும், மன நிம்மதி கிடைக்கணும், வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை பெறணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை எனக்கு அமையணும் அப்படின்னு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் இந்த நாளில் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்து ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை மனதார சொல்றதுனால முருகனுடைய அருளால் நமக்கு எல்லாமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். வருகின்ற இந்த ஐப்பசி பௌர்ணமி நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு பனங்கற்கண்டு வாங்கிட்டு வாங்க. பனங்கற்கண்டு கிடைக்கலன்னா நீங்கள் கற்கண்டு வாங்கலாம். அடுத்தது சுக்கு. இந்த சுக்கு கிடைக்கலன்னா vasambu வாங்கலாம். இந்த இரண்டு பொருட்களை வாங்கிட்டு வந்து முருகனுக்கு வைத்து வழிபாடு செய்கிறதுனால பூஜை செய்யும் பொழுது இந்த இரண்டு பொருட்களும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கரைந்து போயிடும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியாகப்பட்ட சுக்கை சுப்பிரமணிய கடவுளுக்கு படைத்து வழிபாடு செய்வதனால நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பனங்கற்கண்டிற்கு மருத்துவ குணங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான நன்மைகளை தரக்கூடிய குணமும் இருக்குது. அதனால தான் நம்ம ராகு கால நேரத்தில், யமகண்ட நேரத்தில் வழிபாடு செய்யாமல் நம்ம மற்ற நேரங்களில் வழிபாடு செய்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், கடனை திருப்பி அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், நகைகள் வாங்குற யோகம் கிடைக்கும். அதனால் தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை அனைவரும் வருகின்ற புதன்கிழமை அன்று செய்யுங்க. சிவபெருமான் வழிபாடு எப்படி நம்ம அந்த தினத்தில் செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க முருகப்பெருமானுடைய வழிபாடும் செய்யணும். புதன்கிழமை விஷ்ணுவனுடைய வழிபாடையும் செய்து அற்புதமான பலன்களை பெறலாம். அன்றைய தினம் இந்த ஒரு பொருளை வாங்கி கோவிலுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே பஞ்சம் வராது. அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவுகள் கொடுத்துருக்கேன். அந்த பதிவுகள் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த வீடியோக்கு கடைசியில் அதையும் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் எல்லாரும் கந்த சஷ்டி விரதம் இருந்து நல்லபடியாக முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க. அந்த வகையில் தான் நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும், செல்வங்கள் பெருகணும், நோய் நொடி இல்லாமல் ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தவறாமல் சிவ வழிபாடையும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டையும் பொதுவாகவே பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்தால் ரொம்ப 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 நல்லது. அதனால் அம்பாள் வழிபாடும் நீங்கள் செய்யும் பொழுது mahalakshmi கடாட்சம் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருளோடு சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தோடு அனைத்து விதமான சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைவரும் கமெண்ட்ல ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணுங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.